ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போவோம்.
கன்னி லக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாவமான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது கன்னி லக்கணம் கன்னிராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. நீ கன்னி லக்கணமாக இருக்கும் பட்சத்திலும் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்திலும் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் இந்த லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் 100% அப்படி உங்களுக்கு செட் ஆகும். நீ அப்படியே பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த செவ்வாய் திசை எத்தனை ஆண்டு காலம் எங்கள் செயல்பாட்டில் இருக்குன்னா, செவ்வாய் திசை 7 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் திசையில் உங்களுக்கு ராகு புத்தி எத்தனை ஆண்டுகள் இருக்குமா கேட்டிங்கனாக்கா ஒரு வருடமும் 18 நாள் வரைக்கும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடிவன் திசைன்னு கேட்டால் உங்களுக்கு அதாவது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி திசைன்னு கேட்டிங்கன்னா 3 கோடி 8 கோடி திசை. ஓகேங்களா? ராகு புத்தி. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்த்தலாங்க. இப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? சித்திரை 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். சுவாதி 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் வரைக்கும் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அந்த சித்திரை சாரத்தில் ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார், இப்போ என்ன புத்தி நடந்தால் என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 2ஆம் பாவம் சம்மந்தப்படுது, அப்போ 3 8 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப வருமானத்துக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாற்றுறது, குடும்பத்துக்கான ஒரு முயற்சி பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வாக்குவாதங்கள், நிறைய நிறைய சின்ன சின்ன இக்குகள், சின்ன சின்ன அதாவது பார்த்தீங்கன்னாக்கா போராட்டங்கள் இப்படி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது வருமானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷேர் மார்க்கெட்டு. ஓகேங்களா? அது ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த லாட்ரி டிக்கெட்டு, இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே நம்ம ஒரு அமைப்பு தேடக்கூடிய அளவில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாபார ரீதியாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இல்லீகல் பிஸ்னஸ் இந்த மாதிரி ஏற்படும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு சம்மந்தப்பட்டது, தீ சம்மந்தப்பட்டது, இந்த விபத்து சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருமானம் கேட்டால் வருமானம் வரதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. அந்த மாதிரி அமைப்பில் கொண்டு நம்ம இணைச்சோட பார்க்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இப்படி மாறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருமானத்துக்கு உண்டான அமைப்பு எல்லாம் அமைச்சு கொடுக்குறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அது கால டைம் பத்தாது. சரி, அடுத்து போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி சாரதி ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார்? அப்போ சுவாதி சாரதி ராகுவோட சாரம் இல்லைங்களா? அப்போ டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் அது ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ராகுவும் டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ புத்திநாதன் டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது 3 8 சம்மந்தப்படுதுங்களா? அப்போ வந்து 3 8 செவ்வாய் அதாவது செவ்வாய் திசை ராகு பார்த்தீங்களா? அப்போ ராகு டபுளாக சம்மந்தப்படுறாரு, 3 8 சம்மந்தப்படுது பாவகம். அப்போ ரைட், ஓகே. அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்டாயமாக ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா போனோம்னா கட்டாயம் தப்பிக்கலாங்க. ரெண்டில் ராகு இந்த மாதிரி இருந்தாவே அது தோஷம்தான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதம் கொடுப்பாங்க. அப்போ பேச்சில் வேகத்தை கொடுப்பாங்க, செயல்பாட்டில் வேகத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு சிந்தனையிலும் பார்த்தீங்கன்னாக்கா வேகத்தையே படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே நம்மளோட பேச்சு, நம்மளோட கவனம், நம்மளோட இது பார்த்தீங்கன்னா ஒரு மோப்ப சக்தி மாதிரிங்க. ஒருத்தர் எதுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம யூகிக்கிற அளவுக்கு இந்த புத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம யூகிப்போம். அப்போ டக்குன்னு டென்ஷன் ஆகும், டக்குன்னு வீரியம், டக்குன்னு பாய்வோம். அப்போ கை கால் மூலியமாக பாயிற மூலியம், வார்த்தை மூலியமாக பாய்வோம், எண்ணத்தை மூலியமாக பாய்வோம். இப்படி மாற்றி மாற்றி நம்ம எண்ணத்தை நம்மளுக்கு வேறுபாடாக கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன கொடுக்குங்க? எதிர்பாளர் மீது கொடுக்கும், வியாபாரத்து மீது கொடுக்கும், சீட்டு சூதாட்டம் இந்த மாதிரி அமைப்பில் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி அமைப்பில் கொடுக்கும். ஓகேங்களா? இப்படி மாற்றி மாற்றி தருவாயில் பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதரிங்களுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள கொடுக்குற பேச்சுவார்த்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கும். சில இந்த மாதிரி காலகட்டம் சொல் பலிதமாக வருங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்து ஏதோ பார்த்து பேசணும். இந்த மாதிரி நம்ம சாப்பு வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். பார்த்து சூதனமாக இருந்துக்கணும். சரி, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குங்க? விசாக சாரம் இருக்குதுங்களா? விசாக சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் புத்திநாதர் வந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்புறம் 2 சம்மந்தப்படுறாங்க, அப்போ 4 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தம் ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது தூரத்து பயணம், வண்டி பயணம், இதெல்லாம் நான் வாகனத்து பயணம் போகக்கூடிய அளவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிறிதளவு கொஞ்சம் பார்த்து பயணிக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாதகாதி ஒரு சாரம் வருது இல்லைங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு என்ன கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வீடு ஏதோ ஒரு ஆர்டர்ஸ் பண்ணலாமா, ஒரு வண்டி வாங்கலாமா, இல்லை வீடு எதுவும் இடம் வாங்கி கூட வீடு கட்டலாம், இந்த மாதிரி அமைப்பெலாம் வரும். கேட்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடு நடக்கும். ஓகேங்களா? அப்போ கல்யாண ஏற்பாடு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ அதை கூட்டாளிகளோட தொடர்பு புது தொடர்பு ஏற்படும். அதே மாதிரி தாய்க்கு உண்டான நம்ம கடனை நம்ம சரி பண்ணக்கூடிய அமைப்பு வரும். தாய்க்கு உண்டான ஒரு வர செலவு பார்ப்போம். தாய்க்கு உடல் அமைப்பு சரி பண்ண பார்ப்போம். இந்த மாதிரி அமைப்பில் மாற்றி மாற்றி நம்மளுக்கு அமைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா தாய் விஷயத்தில், வண்டி வாகன விஷயத்தில், கூட்டாளி விஷயத்தில், மனைவி விஷயத்தில் எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்து போகணுங்க. ஓகேங்களா? இப்போ இது அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஆசை மோகம் உண்டாகும், பணம் ஓட்டி உண்டாகும். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் ஒரு ஈர்ப்பு நம்மளுக்கு தனியாக ஒரு ஈர்ப்பு இழுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பார்த்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா சுகபோகம் வாழக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சரி, இது மாதிரி பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழும்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.